அதே மாதிரி நம்ம ஒன்றும் இந்த நாட்டை ஆண்டவங்க கிடையாது, இந்த நாட்டை ஆள்றவங்க கிடையாது, சினிமாக்காரங்க கிடையாது, நம்ம கையில ஈடி கிடையாது, நம்ம கையில இன்கம் டாக்ஸ் கிடையாது, நம்ம கையில சிபிஐ கிடையாது. இப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு அன்புக்கும் பாசத்துக்கும் இவ்வளவு கூட்டம் இங்கே நாம் கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த பாசத்திற்கு இணை வேறு எதுவுமே கிடையாது என்பதுதான் உண்மை. எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு விமர்சனங்கள், யூடியூப்ல, பேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல எவ்வளவு விஷயங்கள் நமக்கு எதிராக. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது மனவேதனை வருமா வராதா என்று யாராவது கேட்கலாம்.